ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி என்ன பார்க்க போகிறோம்னா நெத்திலி மீன் தான் வறுக்க போகிறோம். நேற்று செஞ்சது தான். நேற்று வந்து வீடியோ போடலை, குழம்பு வச்சது மட்டும் தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து வறுக்கிற வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு நேற்று வந்து குழம்பு வச்ச வீடியோ மட்டும் தான் போட்டிருந்தேன். இது வந்து மசாலா வந்து என்னென்ன மசாலா போட்டிருக்கேன்னா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெப்பர், மிளகு இடித்தது சேர்த்துருக்கேன் நல்லா தூளாக. அடுத்து வந்து கருவேப்பிலை, அடுத்து வந்து பூண்டு லைட்டாக கொஞ்சமாக இடித்து தோலை உரித்து பூண்டு இடித்து போட்டிருக்கேன். அவ்வளோதான், வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்கவே கிடையாது. இதை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கும் போது நல்ல ஒரு வாசனை வரும் மீன் பொரிக்கும் போது. அது நெத்திலி மீன் வந்து முள் எடுக்காமே சாப்பிட்லாம். ஆனால் முள் எடுக்காமல் சாப்பிட்றது ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா நேற்று வந்து முள் மாட்டிக்கிட்டு நல்லா முடியவே இல்லை. எப்போல்லாம் முள் எடுத்து தான் சாப்பிடுவேன். சரி சாப்பிட்லான்ட்டு நேற்று முள்ளோடு சாப்பிட்டுட்டேன் நான். அது முள் போய் நல்லா தொண்டையில் மாட்டிடுச்சு. அதெல்லாம் முள் எடுத்து சாப்பிட்றது, சின்ன மீனாக இருந்தால் முள்ளோட கடித்து சாப்பிட்லாம். இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால முள் எடுத்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. முள்ளோட கடித்து சாப்பிட்றது பழக்கமானவங்க சாப்பிட்லாம். நான் வந்து அந்த பழக்கம் இல்லை முள்ளோட சாப்பிட்டு. அதனால் நல்லா தொண்டையில் மாட்டிக்கிட்டு என்னால் எடுக்கவே முடியல. அப்புறம் வெளில சாப்பாடு சாப்பிட்டு வாழைப்பழம் இதெல்லாம் சாப்பிட்றோம், சரியாகவே இல்லை. இன்ன வரைக்கும் அதை குத்திக்கிட்டே தான் லைட்டாக இருக்குது. மீன் வந்து நல்லா எல்லாத்தையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பொரிக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து சாப்பிட்டேன். அந்த கருவேப்பிலை வாசனை, அந்த மீனோட வாசனையெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. இது மாதிரி நீங்களும் பொரிச்சு பாருங்கள். நெத்திலி மீனுன்னு இல்லை, எந்த மீனாக இருந்தாலும் சரி, அதிக மசாலா சேர்க்காம இது மாதிரி நம்ம கூட மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெப்பர், அடுத்து பூண்டு இடித்து சேர்த்தாலே அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். அவ்வளோ மசாலா நாங்கள் சேர்க்க மாட்டோம். எப்பொழுதும் ரெகுலராக எப்பொழுதுமே எனக்கு விவரம் தெரிஞ்சதுனா இந்த மசாலா மட்டும் தான் நாங்கள் சேர்த்துருக்கோம். வேறு எந்த மசாலா நாங்கள் சேர்க்கவே மாட்டோம். இது மட்டும் பொரிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். எல்லா மீனும் பொரிச்சிட்டு சூடான சாப்பாடு. இன்றைக்கி வந்து என்னென்ன ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் நேற்றுக்கு கீரை, நெத்திலி மீன் வறுத்தது, இது மட்டும் நிறையா செஞ்சுருந்தோம். பாருங்கள் மீன் பொரிக்க பொரிக்க நான் தின்னுக்கிட்டே தான் இருந்தேன் பக்கத்தில் நின்றுட்டு. எனக்கு இந்த மீன் ரொம்ப பிடிக்கும். இந்த மீன் வந்து சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கணும்னு தோணும், அந்தளவுக்கு ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் ஊரில் வேறு பேர் சொல்லுவாங்க. நெத்திலி மீன்லேயே வேறு மீன், இது நெத்திலி மீன்லேயே இன்னொரு மீன் இருக்கும், நல்லா பட்டை பட்டை. இது வந்து நெத்திலி மீன் வந்து இன்னொன்று வந்து பட்டை பட்டை வெள்ளை கலரில் செம்ம இதோட ஒயிட்டாக இருக்கும் நல்லா. அந்த மேலே வந்து கோடு இருக்கும்ல, அது வந்து அந்த நெத்திலி அந்த ஒயிட் கலர் மீன்லாம் இருக்கவே இருக்காது. ஃபுல்லாக ஒயிட் கலர் மீன் தான் இருக்கும். இது வந்து மேலே வந்து அந்த இது இருக்கும், பிளால் இருக்கும். அதில் வந்து பிளாலெலாம் இருக்கவே இருக்காது அந்த மீனில். சாரி, இந்த மீனில் பிளால் இருக்காது. அந்த ஒயிட்டாக இருக்க மீனில் பிளால் இருக்கும். அந்த மீன் இதோட அந்த மீன் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வெள்ளை உழுவே ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, அது ஒரு பேர். அது நல்லாயிருக்கும் அந்த மீன். ஆனால் உண்மையிலே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மீன் தான் லாஸ்ட்டு எல்லாமே பொரிச்சாச்சு. எல்லா மீனும் பொரிச்சது இந்த மீன் தான். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நெத்திலி மீன் இல்லை, எந்த மீனாக இருந்தாலும் இதோட நான் சொன்ன மசாலா செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.